தமிழ், தெலுங்கு மொழி திரைப்படங்களில் அதிக அளவு நடித்திருக்கும் nivetha pethuraj 2016ஆம் ஆண்டு வெளிவந்த ஒரு நாள் கூத்து என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமா உலகிற்கு அறிமுகமானார். தமிழகத்தைச் சேர்ந்த நடிகையான இவர் தூத்துக்குடி மாவட்டத்திலுள்ள கோவில்பட்டியில் பிறந்தவர். ஒரு நாள் கூத்து திரைப்படத்தை அடுத்து இவருக்கு பல தமிழ் மற்றும் தெலுங்கு பட வாய்ப்புகள் குவிந்தன. அந்த வகையில் இவர் பொதுவாக என் மனசு தங்கம் என்ற திரைப்படத்தில் 2017ஆம் ஆண்டு லீலாவதி என்ற கதாபாத்திரத்தை அற்புதமாக செய்து ரசிகர்கள் மனதில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து 2018ஆம் ஆண்டு டிக் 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 என்ற படத்தில் நடிகர் ஜெயம் ரவியுடன் கதாநாயகியாக நடித்து அடுத்ததாக திமிரு பிடிச்சவன் படத்தில் நடிகர் விஜய் ஆண்டனிக்கு ஜோடியாக நடித்து தன்னுடைய அற்புத நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்கள் வட்டாரத்தையும் அதிகரித்து கொண்டவர் நிவேதா. இவர் நடிப்பில் வெளிவந்த சங்கத்தமிழன் படத்தில் தேன்மொழி கதாபாத்திரத்தில் அற்புதமாக செய்து ரசிகர்களின் கனவு கன்னியாக மாறிய இவர் 2020ஆம் ஆண்டு பொன் மாணிக்கவேல் என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். தற்போது தென்னிந்திய சினிமாவில் பிரபல நடிகைகளில் ஒருவராக திகழும் nivetha pethuraj சமீபத்திய பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட பேசிய விஷயம் பரபரப்பாகிவிட்டது. இந்த பேட்டியில் தொகுப்பாளர் இவரிடம் கிளாமர் காட்சிகளில் நடிப்பதை குறித்து கேள்விகள் அதிகளவு கேட்டிருந்தார். அதற்கு பதிலளித்த அவர், நான் ஹோம்லி கதாபாத்திரத்தை மட்டுமே தேர்வு செய்து நடித்து வருகிறேன். தெலுங்கு படத்தில் நடிக்கும்போது சற்று கிளாமராக நடித்தேன். ஆனால் அதை பார்த்துவிட்டு வீட்டில் ஒன்றும் சொல்லவில்லை. அவர்கள் புரிந்து கொண்டார்கள். எனவே எதுவும் என்னிடம் சொல்லவில்லை என்று கூலாக கூறியிருக்கிறார். அதன் பிறகு அது மட்டுமல்லாமல் திரைப்படங்களிலும் ஓவர் கிளாமராக நடிக்கும்போது வீட்டில் இருப்பவர்கள் முகம் சுளிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடாது என்பதில் நான் கவனத்தை செலுத்துவதாகவும் இந்த காரணத்தினாலேயே பல பட வாய்ப்புகளை நிராகரித்திருக்கிறேன் என்று உண்மையை உளறி கொட்டிவிட்டார். அது மட்டுமல்லாமல் அது போன்ற காட்சிகளில் நடிக்க மாட்டேன், அப்படி பல காட்சிகளில் நடிக்கக்கூடிய படம் எனக்கு வந்தபோது அதை Reject செய்து விட்டதாக nivetha pethuraj வெளிப்படையாகவே கூறியிருப்பது ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இவர் திரைப்படங்கள் எந்த அளவு தேர்வு செய்து நடிக்கிறார் என்பதை இந்த பேட்டியின் மூலம் மிகச் சிறப்பாக விளக்கிவிட்டதாக அவர்கள் கருத்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.